நம்ம கடை பார்த்தீங்கன்னா Rashidha Mobiles. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் நம்ம வந்து ஃபுல் வீடியோ எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றும் என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்திருக்கோ தனித்தனியாக மொபைல் வந்து ப்ரைஸோடு நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த தடவையும் நம்மள்ட்ட என்ன கலெக்ஷன் வந்திருக்கோ அதோட அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம கடை வந்து திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் உங்களுக்கு பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே வர இடத்துல நியூ மார்க்கெட் ஸ்ட்ரீட்டில் சென்னை சில்க்ஸுக்கு ஒரு நாலு கடைக்கு முன்னாடி, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டை விட்டு பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடு வெளியே வர இடத்துலையே பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து Rashidha Mobiles நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம கடை ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து யூடியூப் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராகவே வந்து நம்மள்கிட்ட வர டெமோ மொபைல்ஸு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு மொபைலு, யூஸ்டு மொபைலு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நியூ மொபைல், டேபு, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் நம்மள்கிட்ட ரெகுலராக ஸ்டாக் வந்துகிட்டே இருக்கும். அதோட அப்டேட்லாம் ஃபுல் ப்ரைஸ் லிஸ்ட்டோடு நம்ம போடுவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் மொபைல் எந்த கண்டிஷனில் இருந்தாலும், உங்கள்கிட்ட ஆல்ரெடி நல்ல மொபைலாக இருந்தாலும் சரி, இல்லை பட்டன் மொபைல், இல்லை உடஞ்ச மொபைல், எந்த மொபைல் இருந்தாலும் சரி, அந்த மொபைலை வந்து நான் நீங்கள் தாராளமாக உங்களுக்கு இந்த மொபைல் அப்படியே அதுலாம் இல்லை, எல்லா மொபைலுக்குமே நீங்கள் எந்த மொபைல் உங்களுக்கு விருப்பப்பட்ட மொபைலுக்கு வேணாலும் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் தாராளமாக நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா courier service all over India ஃபுல்லாக நம்ம வந்து கொரியர் சர்வீஸ் நம்ம வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூரில் இருக்கிறதுனால திருப்பூர் சரௌண்டிங்கில் திருப்பூர் ஆதார் கார்டில் திருப்பூர் ப்ரூஃப் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இஎம்ஐயும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இஎம்ஐ பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்டு மொபைலுக்குமே, உங்களுக்கு நியூ மொபைலுக்கு மட்டும் கிடையாது, யூஸ்டு மொபைலுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் வந்து நம்ம யூஸ்டு மொபைல், டெமோ மொபைல் அந்த மாதிரி எல்லா இதுக்குமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நம்ம கடையை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது கூகுள் பிக்சலில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோ, ஐக்யூ, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனு, உங்களுக்கு சாம்சங்கு, அதேமாதிரி ரியல்மியில் கேமிங் மொபைல் ஜிடி இந்த மாதிரி, அதேமாதிரி மோட்டோவில், ஓப்போ, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோலாம் ஃபுல்லாக வந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் உங்களுக்கு வந்து பீஸ் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு. உங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா பாக்ஸில் கிட்டு எல்லாமே வந்து எதுவுமே யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு டுவெல் ஜிபி ரேமு, அதேமாதிரி இந்த மாதிரி நிறைய ஸ்டாக்லாம் நிறைய வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ப்ரைஸ் என்ன ப்ரைஸுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அப்படி தனித்தனியாக நம்ம அப்படி பார்த்துருவோம். கூகுளில் பார்த்தீங்கன்னா பிக்சல் செவன் இருக்குது. கூகுள் பிக்சல் செவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட வராமல் பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்யூஸ்டு ப்ராடக்ட் தான். இது பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் செவனு ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் கூகுள் பிக்சல் செவன் பார்த்தீங்கன்னா நம்ம பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா செவன் ஏ இருக்குது.
கூகுளில் பிக்சல் செவன் ஏ இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அன்யூஸ்டு மொபைல் தான். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் சிக்ஸ் ஏ இருக்குது. இதுவும் சேம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு மொபைல் தான். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இதுவும் நல்லா தெளிவாகவே உங்களுக்கு வந்திருக்கும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் பார்த்தீங்கன்னா வி ஃபிஃப்டி, இது பார்த்தீங்கன்னா twelve G B RAM five twelve G B phone மெமரியோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் தான். உங்களுக்கு ஃபுல் வாரண்டியோடு இருக்குது. லெவன் மந்த்துக்கு மேலேயே பிராண்ட் வாரண்டியோடு வந்துடும். விவோவில் வி ஃபிஃப்டி ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பதினோரு மாதம் வாரண்டியில் twelve G B RAM five twelve G B phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட கொடுத்துடலாம். அதே வி ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வாரண்டியோடய வந்துடும். இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா விவோவில் வி ஃபிஃப்டி இ இருக்குது. வி ஃபிஃப்டி இ இது பார்த்தீங்கன்னா வெறும் டென் டேஸ் தான் யூஸ் ஆகிருக்குது. இது இன்னும் பார்த்தீங்கன்னா லெவன் மந்த்துக்கு மேலேயே வாரண்டி வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். அப்படி புது மொபைல் மாதிரி இருக்கும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா வி ஃபிஃப்டி இ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் இந்த மொபைல் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வெறும் டென் டேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கு. மொபைல் அவ்வளோ தெளிவாக இருக்குது, நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி ஃபார்ட்டி இ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட eight G B RAM two fifty six G B phone மெமரியில் வந்துடும். Eight two fifty six G B phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். விவோவில் வி ஃபார்ட்டி இ இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட விவோ வி டுவெண்ட்டி நைன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாகவே இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குது. விவோவில் V twenty nine box full கிட்டோட பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி டுவெண்ட்டி செவன் இருக்குது. டுவெண்ட்டி செவன் இதுவும் உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா twelve G B RAM two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாக்ஸு ஃபுல் கிட்டோட twelve G B RAM two fifty six G B phone மெமரியில் உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் வந்துடும். இது பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி ஃபார்ட்டி இருக்குது. வி ஃபார்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட்டு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ரெண்டு வேரியண்ட்டில் இருக்கும். எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி ஒன்று ஐநூறுக்கும், அதுலேயே வந்து eight two fifty six G B இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி மூணு ரூபாய்க்கும் நம்ம கொடுத்துடலாம். விவோவில் வி ஃபார்ட்டி.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூ டுவெல் இருக்குது. ஐக்யூவில் ஐக்யூ டுவெல் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு ஜிபி ரேமோட ஃபைவ் டுவெல் ஜிபி ஃபோன் மெமரியோட வந்துடும். பதினாறு ஜிபி ரேமு ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி ஃபோன் மெமரியோட ஐக்யூ டுவெல்லு பாக்ஸு ஃபுல் கிட்டோட நம்ம பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் ஐக்யூ டுவெல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெட் நைன் எஸ் ப்ரோ இருக்குது. இதெல்லாம் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். எட்ஜ் டிஸ்பிளேல உங்களுக்கு இதெல்லாம் வந்து டென் மந்த்துக்கு பக்கம் பிராண்ட் வாரண்டி வந்துடும். ஐக்யூவில் ஜெட் நைன் எஸ் ப்ரோ உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் எட்ஜ் டிஸ்பிளேல மொபைல் சூப்பராக இருக்கும். பாக்ஸ் ஃபுல் கிட்டோட இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் தான். ஐக்யூவில் நியோ டென் ஆர் இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு லெவன் மந்த்துக்கு பக்கம் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். உங்களுக்கு வெறும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இருபது நாள் தான் யூஸ் பண்ண பீஸு. ஐக்யூவில் நியோ டென் ஆர் இது பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐக்யூவில் நியோ நைன் ப்ரோ இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட eight G B RAM two fifty six G B phone மெமரியோட வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஐக்யூவில் Neo nine pro eight two fifty six G B phone மெமரியில் ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்திருக்கு. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் தேர்ட்டீன் இருக்குது. Thirteen one twenty eight G B phone மெமரியில் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்யூஸ்டு மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி ஹெல்த்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் எபோவில் இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மொபைல் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் அன்யூஸ்டு கண்டிஷனில் இருக்குது. இந்த மொபைல் வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு எயிட்டி ஃபைவ்க்கு மேலே பேட்ரி ஹெல்த் வந்துடும். ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் டுவெல் மினி இருக்குது. டுவெல் மினி பார்த்தீங்கன்னா one twenty eight G B phone மெமரியில் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் ஃபிஃப்டீனு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கு. ஒன் இயர் பிராண்டு வாரண்டியோட வந்துடும். இன்னும் மொபைல் ஓப்பனே பண்ணல, சீல்டு கட் பண்ணியிருக்கு. ஒன் இயர் பிராண்டு வாரண்டியோட iPhone fifteen one twenty eight G B phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். iPhone fifteen one twenty eight G B phone memory அறுபத்தஞ்சாயிரரூவா இருக்கும். ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட நம்ம ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இஎம்ஐயும் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு போட்டுக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா மொபைலுக்குமே உங்களுக்கு வந்து இதுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. இருக்கிற எல்லா மொபைலுக்குமே நீங்கள் தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எந்த மொபைலாக இருந்தாலுமே எந்த கண்டிஷனில் இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீஸும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே இருந்தீங்கனாலும் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் கொரியர் சர்வீஸில் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இ இருக்குது. எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இ பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா பீஸ் தெளிவாகவே இருக்குது. இதுவும் வந்து உங்களுக்கு eight G B RAM two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A fifty A thirty five இருக்குது. ஏ தேர்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஏ ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குது. ஏ ஃபிஃப்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது மொபைலு. மொபைல் பார்த்தீங்கனாலே தெரியும், தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு demo mobile A fifty five நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி ஏ டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஏ சிக்ஸ்டீன் இருக்குது. ஏ சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் சாம்சங்கில் ஏ சிக்ஸ்டீன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எஃப் ஜீரோ ஃபைவ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வாரண்டி பார்த்தீங்கன்னா டென் மந்த்துக்கு பக்கம் இருக்கும். இது வெறும் ஆக்டிவேஷன் தான் பண்ணியிருக்கு. அப்படியே உங்களுக்கு சீல்டு பீஸு, யாருமே யூஸ் பண்ணாத மொபைலு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் எஃப் ஜீரோ ஃபைவ் சாம்சங்கில். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இ இருக்குது. Eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இ பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமிங்க்கெலாம் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். ப்ராசஸர்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. ரியல்மியில் ஜிடி செவன் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா கேமரா எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரியல்மியில் ஜிடி செவன் பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு பதினோரு மாதம் வாரண்டியோட இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ரியல்மியில் ஜிடி செவனு முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜிடி சிக்ஸ்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கும், அதே ஜிடி சிக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா டுவெல்லு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்குது, இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதுலேயே ஜிடி சிக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு டெமோ மொபைல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மொபைல் வந்து யாருமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஃப்ரெஷ் கண்டிஷனில் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வந்துடும். இதுவும் உங்களுக்கு கிட்டு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு கிட்டு எல்லாமே மொபைலே வந்து உங்களுக்கு unused mobile. Twelve G B RAM five twelve G B phone மெமரியில் வந்துடும். இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஃபைவ் டுவெல் ஜிபி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போக்கோவில் எஃப் ஃபோர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் தேர்ட்டீன் ப்ரோ ப்ளஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா twelve G B RAM five twelve G B phone மெமரியில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்கும். எட்ஜ் டிஸ்பிளேல உங்களுக்கு மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும். Redmi Note thirteen Pro Plus இருபதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபைவ் டுவெல் ஜிபி நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட் ஃபோர்டீன் இருக்குது. நோட் ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா six G B RAM, one twenty eight G B phone மெமரியில் பிராண்ட் வாரண்டியோடு வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட பதினாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நோட் ஃபோர்டீனு. இது பார்த்தீங்கன்னா நோட் ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ்ஸு. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM, two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நோட் ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ் கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோட் தேர்ட்டீன் ப்ரோ இருக்குது. நோட் தேர்ட்டீன் ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM, two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். Note thirteen pro eight two fifty six பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே நோட் தேர்ட்டீன் ப்ரோவில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜியோமியில் ஃபோர்டீன் சிவி. இது பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு இன்னும் பிராண்டு வாரண்டியோடு இருக்குது. பீஸ் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்குது. இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் ஜியோமியில் ஃபோர்டீன் சிவி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் எக்ஸ் சிக்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve G B RAM, two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் ரியல்மியில் பார்த்தீங்கன்னா இது fourteen T in display finger பிரிண்ட்டோட mobile பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரியல்மி ஃபோர்டீன் டி ஐம்பது எம்பி கேமராவில் யூஸ் பண்ணுறதுக்கு இதுவும் நல்லாயிருக்கும். இது பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் ரியல்மியில் ஃபோர்டீன் டி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் தேர்ட்டீன் ப்ளஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். ரியல்மி தேர்ட்டீன் ப்ளஸ்ஸு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டோவில் ஜி சிக்ஸ்டி ஃபோர் இருக்குது, ஜி எயிட்டி ஃபோர் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டில் வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட டெமோ மொபைலு, அன்யூஸ்டு மொபைலு, இந்த மாதிரி எல்லா மொபைலுக்குமே உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சு போட்டுக்கலாம். திருப்பி எதுக்கு மறுபடியும் சொல்கிறேன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஓட்டி விட்டுலாம் பார்ப்பாங்க, அதனால சொல்கிறேன் எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். ரெகுலராக பார்த்துட்டு வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, நம்ம கடையோட ரெகுலர் கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம வந்து எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்களுக்காக நம்ம திருப்பி திருப்பி இடையில வந்து இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் இருக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது எதுக்கு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நீங்கள் ஒரு தடவை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடல்ஸ்லாம் பிடிச்சிருக்கும், எல்லாம் ஓகே. ஆனால் வந்து நீங்கள் பார்த்த உடனே வந்து சில பேர் எடுக்க மாட்டாங்க. அடுத்து வந்து ஒரு வாரம் கழிச்சு எடுக்கலான்னு இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரெகுலராக வீடியோ போட்டிருக்கோம், அடுத்து வர மாடலும் நம்ம வந்து அப்டேட் கொடுப்போம். அதனால் வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வந்து வீடியோவும் வந்துடும். உங்களுக்கு வீடியோ வந்துச்சுன்னா அதில் ஏதாவது மாடல் தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவையான மாடலை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு என்ன இருக்குது என்னமே எல்லாமே சொல்லிடுவாங்க.
மோட்டோவில் பார்த்தீங்கன்னா ஜி தேர்ட்டி ஃபோர் இருக்குது. ஜி தேர்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five G mobile eight one twenty eight நம்ம ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் வந்து எட்ஜ் சிக்ஸ்டி ஸ்டைலிஷு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்னோட வரும். இப்போ ரீசெண்டாக வந்த மாடல் தான் எட்ஜு சிக்ஸ்டி ஸ்டைலிஷ். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். எட்ஜ் சிக்ஸ்டி ச ஸ்டைலிஷு பிராண்ட் வாரண்டியோடு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான், யூஸே பண்ணியிருக்காது. மோட்டோவில் எட்ஜு ஃபிஃப்டி ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா twelve G B RAM, two fifty six G B phone மெமரியில் மொபைல் பார்த்தீங்கன்னா யூஸே பண்ணியிருக்காது, அவ்வளோ தெளிவாக இருக்கும். இது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். மோட்டோவில் Edge fifty pro twelve G B RAM இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூசன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட்டு. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். Eight one twenty eight Edge fifty fusion. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏ த்ரீ ப்ரோ இருக்குது. ஏ த்ரீ ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight two fifty six G B phone மெமரியில் வந்துடும். எயிட் ஜிபி ரேமு, இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி ஃபோன் மெமரியில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். உங்களுக்கு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். எயிட் ஜிபி ரேமு, இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஃபோன் மெமரியில் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட பதினாலு ஐநூறுக்கு நம்ம கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ ப்ரைஸில் ஒரு ஃபைவ் ஜி தான். T two X box full கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி மொபைலு. இது வந்து உங்களுக்கு ஒம்பதாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட டி டூ எக்ஸ் நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ லெவன் இருக்குது. ரெனோ லெவனில் பார்த்தீங்கன்னா எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் இருக்குது, எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்குது. எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும், எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் ஒய் டுவெண்ட்டி செவன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபோர் ஜி மொபைல் வரும். சிக்ஸ் ஒன் டுவெண்ட்டி எயிட்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபோர் ஜி வரும். எஃப் டுவெண்ட்டி செவன் இருக்குது. எஃப் டுவெண்ட்டி செவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் டோரில் வந்து இந்த பவுச் போட்ட மார்க்ஸ் இருக்குது. இது நம்ம பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம சேல் பண்ணுவோம் எப்போவுமே. இந்த பவுச் போட்ட மார்க்ஸ் இருக்கிறனால இது வந்து பதினாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். F twenty seven eight one twenty eight பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா F twenty seven pro plus. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் மொபைல் எட்ஜ் டிஸ்பிளேல யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும். இது eight G B RAM, two fifty six G B phone மெமரியில் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ தேர்ட்டீன் ப்ரோ.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve G B RAM, two fifty six G B phone மெமரியில் வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா இருக்கும். ஓப்போவில் ரெனோ தேர்ட்டின் ப்ரோ ஐம்பதாயிரம் ரூபா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். Box full kit, one year brand warranty, Oppo showroom வாரண்டியே one year உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப் டுவெண்ட்டி நைன் ப்ரோ இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா same one year brand warranty வந்துடும். பாக்ஸு சீல்டு மட்டும் இது ஓப்பன் ஆகிருக்கும். உங்களுக்கு வந்து எதுவுமே யூஸ்டு வராது, அன்யூஸ்டு கிட்டெல்லாம் எதுவுமே வராது. உங்களுக்கு அப்படியே வந்து சீல்டு மட்டும் கட் ஆகிருக்கும். ஓப்போவில் F twenty nine pro eight one twenty eight one year brand வாரண்டியோட இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஓப்போவில் எஃப் டுவெண்ட்டி நைன் ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ போக்கோவில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பிராண்ட் நியூ கண்டிஷனில் உங்களுக்கு ஒரு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான் வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே அன்யூஸ்டு கிட்டில் வந்துடும். கேமிங்க்கெலாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர் எம்பி கேமராவில் வந்துடும். போக்கோவில் எஃப்ஐ இது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு வேரியண்ட்டில் வந்திருக்குது. Eight G B RAM, two fifty six G B phone மெமரிலையும், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா twelve G B RAM, two fifty six G B phone மெமரிலையும் வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும், டுவெல்லு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேபும் நம்மள்ட்ட இருக்குது. பைஜூஸு ஸ்மார்ட் டேபு பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு வந்துடும். ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பைஜூஸ் ஸ்மார்ட் டேப் இருக்குது நம்மள்ட்ட. இது வந்து நிறைய உங்களுக்கு நிறைய பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து வாங்கிட்டு போனவங்க எல்லாருமே அதே தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஸ்பீக்கர் பேக்கில் பார்த்தீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு ஸ்பீக்கரோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் பார்க்குறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த பைஜூஸ் டேப் யூஸ் ஆகும். நம்ம வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு பைஜூஸ் டேப் நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட புது மொபைலும் நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. புது மொபைலும் உங்களுக்கு தேவையானது எந்த மொபைலாக இருந்தாலுமே தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நேரில் வரதா இருந்தாலுமே திருப்பூரில், திருப்பியும் சொல்கிறேன், திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு கேட்டில் நீங்கள் நியூ மார்க்கெட் ஸ்ட்ரீட்டில் வந்தீங்கன்னா சென்னை சில்க்ஸுக்கு ஒரு அஞ்சாறு கடைக்கு முன்னாடி நம்ம கடை இருக்கும். Rashidha Mobilesன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வெளியே பார்த்தீங்கனாலே பெரிய போர்டு, எல்இடி எல்லாமே ஓடிட்டுருக்கும். நம்ம கடையை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ரெகுலராக உங்களுக்கு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.